அடுத்த ஆக்ஷனாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ட்ரேடில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதாவது ஆயில் அண்ட் எனர்ஜி இந்த டீல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா BRICS வந்து அதில் வந்து ஒரு கேம் விளையாடுறாங்க. எப்படி பார்த்தா உக்ரைன் ரஷ்யா வாருக்கு அப்புறம் ரஷ்யா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா BRICS கூட கனெக்டில் இருக்க கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட டிஸ்கவுண்ட்டில் வந்து ஆயிலை வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்தியா, china போன்ற பெருநாடுகளுக்கு டிஸ்கவுண்ட்டில் வந்து அவங்க ஆயில் சேல் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து மேஜராக வந்து ஒரு சேவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. அதாவது இந்தியா கிட்ட வந்து நாற்பது பர்சன்டேஜ் அவங்க வாங்குறாங்க, china கிட்டேருந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வாங்குறாங்க அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அங்கேருந்தே அவங்களுக்கு வந்து சேவ் ஆகுதுன்றது அமெரிக்காவுக்கு இன்னுமே ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. இது இல்லாமல் BRICS கூட இன்னும் பல நாடுகள் வந்து சேர்றதா பார்க்கப்படுது. அதாவது BRICS கூட மெம்பர்ஷிப்பை இன்னும் ஆட் பண்ணுறாங்க. என்னென்ன கண்ட்ரிஸ்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, யூரோப், இவங்களாம் வந்து ஆயிலில் ரிச் கண்ட்ரிஸ். இவங்க தான் வந்து மேஜராக வந்து ஆயிலில் வந்து பெருமளவு வணிகம் பண்ணுறாங்க. இந்த நாடுகள் வந்து BRICS கூட சேரும்போது அதுவுமே வந்து இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுது. ஸோ இவங்க போயிட்டு அங்கே அந்த BRICS கூட சேரும்போது america வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ப்ரெஷரில் போகுது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆயில் சேல் பண்ணுறது இந்த மாதிரி கண்ட்ரிஸ் தான், சவுதி அரேபியா, ஈரான் இந்த கண்ட்ரிஸ் தான். இவங்க வந்து இப்போ BRICS கூட ஜாயின் பண்ணும்போது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு ப்ரெஷர் வருது. ஸோ இதன் மூலயமா ட்ரேட்லேயுமே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு ப்ரெஷர் போட பார்க்குறாங்க.